நேற்று நான் துணி துவைச்சிட்டு இருந்தேங்க. துணி துவைக்கிற கல் வந்து வெளியில் தான் இருக்குது. காம்பவுண்டுக்கு வெளியில் அப்படிங்கிறனால வந்து எல்லோரும் வண்டியில் போவாங்க வருவாங்க. சில அக்காக்கள்லாம் என் கூட பேசுவாங்க நல்லா. அவங்க கூட அப்படியே அரட்டை அடிச்சுட்டு நான் வந்து என்னுடைய வேலைகளை பார்ப்பேன். அப்படி இருக்கும்போது வந்து எனக்கு சில பேர் வந்து சில ஓவியங்களாக என் கண்ணுக்கு தெரிஞ்சாங்க. அப்படி ஒருத்தர் வந்தார் வண்டியில். அவர் வந்து அவரோட குழந்தைகளை வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரக்காக ஒரு பயணம் அப்படி போகிறாரு. நல்ல மனுஷன்தான். ஆனால் வந்து குடிநோயாளி குடிநோயாளி ரெண்டு பெண் குழந்தைகள். இப்படித்தான் நகர்ந்துட்டுருக்குது அவர் வாழ்க்கை. மனைவி சம்பாதிக்கிறாங்க, அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க. என்ன தான் அப்படி ஒரு குடிநோயாளியாக இருந்தாலும் வந்து தம் வீட்டுக்கு வர்ற குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நல்லா வேணுங்கிறத வாங்கி கொடுப்பாரு. தான் குழந்தைகளுக்கு வந்து மட்டும் வாங்காமல் பிஸ்கட் வாங்கினாலும் சரி, இல்லை வேறு என்ன போண்டா பஜ்ஜி எது வாங்கினாலும் சரி, தன் குழந்தைய கூட பத்து குழந்தைய விளையாண்டுட்டு இருந்தாலும் அந்த பத்து குழந்தைகளுக்குமே பங்கிட்டு கொடுத்துருவார். அந்த ஒரு நல்ல மனசு இருக்குது. அவர் போனார். அதுக்கப்புறமா பார்த்தா இன்னொருத்தர் வண்டியில் வந்தார். அவர் வந்து அழகான பேர குழந்தைய முன்னாடி வச்சுட்டு பேத்தி குழந்தைய பின்னாடி உட்கார வச்சுட்டு வண்டியில் பயணம் பண்ணார். அவரோட லைஃப்பில் என்ன பிரச்சனைனா கடன் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதாவது தன் மகனும் மருமகளும் ஆடம்பரம் பண்ணின காரணத்தினால வந்து அந்த ஐயாவுக்கு வந்து அத்தனை கடன் பிரச்சனை இருந்தாலும் வந்து தன் பேர குழந்தைகளை வந்து நல்லா அரவணைச்சு பார்த்துக்கிறாங்க. என்ன பண்ணுறது, வீட்டுக்கு வீடு வாசப்படி, இந்த மாதிரி தான் வாழ்க்கை பயணம்.
ஒரு பெண் வந்து
போயிட்டுருக்கு. ஒரு குடும்பத்தை வந்து அஞ்சு விரல் மாதிரி அத்தனை விஷயங்களையுமே அந்த பெண்ணே பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டுக்காரருக்கு வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. வீட்டிலேயே வந்து படுக்கையில் இருக்கும் மாமியார், அவங்களால வந்து கட்டில் விட்டு கூட எந்திரிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த பெண்ணுக்கு. குழந்தைங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகிறாங்க. இப்படியான சூழ்நிலையில தான் அந்த பெண்ணோட வாழ்க்கை நகர்ந்துட்டு இருக்குது. முற்றிலும் இந்த பெண் மட்டும் சம்பாரித்து கொண்டு வந்தால் மட்டுமே வந்து இந்த குடும்பம் நகர்த்த முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இந்த பெண் வந்து எல்லா சுமைகளையுமே தாங்கிட்டு ஏற்றுட்டு காலையில் நாலு மணிக்கு எந்திரிக்கிறான். எந்திரிச்சு சமையல் வேலைகள் அனைத்தும் முடிச்சுட்டு, வீட்டு வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு, மாமியாருக்கும் உணவுகள்லாம் கொடுத்து முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கெல்லாம் குளிச்சு விட்டு உணவெல்லாம் ஊட்டி விட்டு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுறான். அதுக்கப்புறமா ஆஃபீஸ் ஆஃபீஸ் முடிச்சுட்டு இரவு ஏழு மணி ஆயிடுது வீடு வர்ற. இந்த மாதிரி தான் நகர்ந்துட்டுருக்குது. அத்தனை வேலையும் ஒரே பெண்ணாக சமாளித்து கொண்டு வரா.
அவளுக்குன்னு தனியாக எதுவுமே ஆசைப்பட்டதில்லை. ஒரு சினிமாவுக்கு போனதில்லை, ஒரு கோயில் குளத்துக்கு போனதில்லை, ஒரு குடும்பத்தாரோடு எங்கேயுமே வெளி சுற்றுலா எங்கேயுமே போனதில்லை. அவளுக்கு எல்லாமே அந்த குடும்பம் தான் உலகம். இப்படி வாழ்ந்துட்டுருக்கிற அந்த பெண் வந்து ஒரு நாள் இறந்துடுறாங்க. ஆனால் அந்த பெண் இறந்ததையுமே வந்து எதுவுமே நின்று போகல. எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலையும் நடக்குது. சமையலுக்கு ஆள் போடுறாங்க, மாமியாரை பார்த்துக்கறக்கு நர்ஸு நியமிச்சு விட்றாங்க, குழந்தைகளும் வந்து அவங்களா வந்து ரெடியாகி ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. கணவர் வந்து வேலைக்கு போகிறாரு. மற்ற நாட்களில் ஜாலியாக வெளியில் போகிறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க. நாமளாக நினச்சிக்கிறோம், நாம் இல்லைன்னா நம்ம குடும்பம் என்ன ஆகுது அப்படின்னு. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒருத்தர் இல்லை அப்படிங்கிற மயத்துக்கு வந்து இந்த உலகத்தில் எதுவுமே நின்றாது, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்கும். அதனால் வந்து நம்மளுக்குன்னு சில டைம் ஒதுக்கணும். அதுதான் வந்து இன்றைக்கி பெண்கள் வந்து சில பேர் இப்படியான ரொட்டீனில் தான் போயிட்டு இருக்காங்க. நான் நான் இல்லைன்னா என் குடும்பத்தை ஒன்றும் பண்ண முடியாது, நான் தான் வந்து எல்லாமே கட்டி காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் எல்லாம் வேண்டாங்க. நம்மளால் முடியலையா சின்ன சின்ன வேலைகளை அவங்கள செய்ய சொல்லுங்கள், நம்ம குழந்தைகளை செய்ய சொல்லுங்கள், கணவருக்கும் வேலை கொடுங்க. முடிஞ்ச வரை மட்டும் செய்யுங்க. முடியலைன்னா யார் தான் என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செஞ்ச அந்த பெண் வந்து இன்றைக்கி இந்த உலகத்தில் இல்லை. இப்போ என்னங்கிறேன்னா, நாமெல்லாம் நினைக்கிற மாதிரியெல்லாம் இந்த உலகம் கிடையாது. எவ்வளவோ மாற்றங்கள் வந்துருச்சு. அதனால் நம்ம பெண்கள் சுதந்திரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருசாக நம்ம செலவு பண்ணி வெளியில் போக முடியலைனாலும் ஒரு சின்ன சினிமாவுக்கு, கோயில் குளங்களுக்கு, இந்த மாதிரி செலவில்லாத இடங்கள் நிறைய இருக்குது. அங்கெல்லாம் போய் நம்மளுக்குன்னு கொஞ்சம் இளைப்பாறுனா நல்லது அப்படிங்கிறத இந்த கருத்தை நான் உங்கள் முன்னே வைக்கிறேங்க.